ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு சனி சேர்க்கை இருந்தால், குரு சனி பார்வை இருந்தால், குருவும் சனியும் சேர்ந்து இருந்தால், குரு நட்சத்திர சாரத்தில் சனி இருந்தாலும் சரி, சனி நட்சத்திர சாரத்தில் குரு இருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு வந்து தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா தொழிலில் பெரிய வியாபாரியாக இருப்பார், நல்ல வியாபாரம் பண்ணுவார், தொழில் திறமை இருப்பார், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த ஜாதகருக்கும் இந்த அனுகூலம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகை இதெல்லாம் அடகு வச்சு அதில் வந்து சிக்கல் உருவாகி கடனாகி இது போன்ற சூழலும் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி குரு. அதே சமயத்தில் 11ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி குரு. அப்போ 9, 10, 11, 12க்கு அதிபதி இந்த நான்கு ஸ்தானத்துக்கும் அதிபதியான இந்த குரு சனி எல்லாம் அமைப்பும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் பிரச்சனை, தொழிலில் வந்து நஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவான் 12ஆம் அதிபதியாக வருவார். லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்ப ராசிக்கு சனி பகவான் அதிபதியாகி அவரே வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு அதிபதியாக வர்றாரு. அப்போ லாபஸ்தானத்துக்கு குரு சனி பகவான் வந்து விரையாதிபதியாக வருவார். அப்போ தொழில் ஸ்தானத்துக்கு விரையாதிபதியாக வர்றது குரு பகவான், லாபஸ்தானத்துக்கு விரையாதிபதியாக வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரே சனி பகவான். ஆனால் மொத்தத்தில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு விரையாதிபதி. அப்போ குரு சனி அப்படின்னா சனினா தொழில், குருன்னா வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி சிறப்பாக போயிட்டு இருக்கும், நல்லா போகும். இந்த ஏழரை சனி அஷ்டம சனி உள்ள வருது பாருங்க, இந்த நேரத்தில் தான் கரெக்டாக வச்சு சனி பகவான் ஆப்படிப்பார். அதுவரை ஒன்றுமே பண்ண மாட்டார். ஓடுறா ஓடுறா, இதை செய் அதை செய்யுன்னு சொல்லி ஆசையை தூண்டி தூண்டி விட்டு ஒரு தொழிலுக்கு 9 தொழில் பண்ண வச்சு ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை கொடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் வந்து அடித்து அடி தாங்க முடியாமல் வாயை பொத்திக்கிட்டு சத்தம் இல்லாமல் உட்காடுறான். அடிச்சுக்கிட்டே இருப்பேன், வாங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சனி அடிச்சுக்கிட்டே இருப்பார், குரு வாங்கிக்கிட்டே இருப்பார். ஆனால் குரு வந்து என்ன ஆகுன்னா கௌரவமான கிரகம்ல வெளியே சொல்ல மாட்டார். நம்ம கேட்போம், என்னப்பா ஏழரை சனி எல்லாருக்கும் கஷ்டத்தை உண்டு பண்ணுன்னு சொல்கிறாங்களே, உங்களுக்கு எப்படின்னா? எனக்கு நான் ஒன்றும் இல்லைப்பா, நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக கரெக்டாக போயிட்டு இருக்குது அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா மனைவியை கூப்பிட்டு போய் பேங்கில் கொண்டு போய் நகையாட வச்சுக்கிட்டு இருப்பார். கேட்டால் அது ஒன்றும் இல்லை அப்படி அந்த மலுப்பல் பேச்சு தான் இருக்குமே தவிர இதை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த குரு சனி சம்மந்தப்பட்ட அன்பர்கள் அமைப்புக்கு அன்பர்கள் வந்து பாருங்க, தன்னுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை வெளியே சொல்றதுக்கு உண்டான சூழல் வந்து உருவாக்க மாட்டாங்க. ஏன்னா குரு கௌரவம் காக்கணும் அப்படிங்கிறக்காகவே வந்து அடிக்க அடியெல்லாம் ஊமை குத்தா தான் இருக்கும். உள்ள புள்ள நெஞ்சில குத்து ஊமை குத்தா குத்தி வச்சிருப்பாரு சனி பகவான். வெளியே சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அடி அடி அடிப்பா வலிக்கல வலிக்கல பாரு, அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் குரு சனி. இந்த அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு குரு சனி உங்க ஜாதகத்தில் இருக்குது. நீங்கள் எப்படி வந்து இதை வந்து அஷ்டம சனி ஏழை சனி நடக்கும் காலங்களையும் சரி, குரு சனி தசாபுத்தி காலங்களையும் சரி, நம்மளுக்கு வந்து எப்படி நஷ்டம் இல்லாமல் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு விஷயம். என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயத்தை, நான் அனுபவித்த விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சிம்பிளாக ஒரே ஒரு லாஜிக்காக ஒரே விஷயம்தான். குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன், சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன். சரிங்களா? எங்கே சுற்றினாலும் இவன் என்னடா இறந்தவங்களை பற்றியே பேசியிருக்கான் அப்படின்னு நினைக்காதுங்க. இன்றைய உலகத்தில் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயமே இதுதான்.
சனினா கர்மக்காரகன், அப்போ குரு அப்படிங்கிற ஜீவன். உங்கள் வீட்டில் சின்ன வயதில் குழந்தை வடிவில் இறந்த தெய்வங்கள் இருக்குதுன்னா அதை வழிபாடு செய்யுங்க. இது ஒரு பாயிண்ட். அதே சமயத்தில் வயதாகி வாழ்ந்து சந்தோஷமா ஒரு 70 80 வயசு 85 வயசு 90 வயசு மேலே வாழ்ந்து போயிருப்பாங்களா, தாத்தா பாட்டி போன்ற உறவுகள் இருப்பாங்களா, முன்னோர்கள் வழிபாடுகள். குழந்தையாய் பிறந்து இறந்த தெய்வங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும், அதையும் வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்தில் உங்கள் வம்சம் வழியில் உள்ள தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்ய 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 தான் இந்த குரு சனி உங்களுக்கு வந்து யோகத்தை செய்யும். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழரை சனி அஷ்டம சனி வரும் காலங்களில் மட்டும் கொஞ்சம் அடி அதிகமாக இருக்கும். அந்த நேரங்களில் வந்து நம்ம எவ்வளோதான் சாமி கும்பிட்டாலும் நமக்கு நகண்ட மாதிரியே தெரியாது. என்னடா நம்ம நேற்று சாமி கும்பிட்டோம் இன்றைக்கி நஷ்டமாக இருக்குது, முந்தாந்து சாமி கும்பிட்டோம் இன்னைக்கு நஷ்டமாக இருக்குது, இப்படி தான் நம்ம யோசிப்போமே தவிர நம்ம வந்து அதை கும்பிடணுங்கிற ஒரு சூழல் நோக்கி நகராது. ஏன்னா சனி ஏழை சனியாக உள்ளே வந்துட்டார் அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களை செய்ய விட மாட்டார். அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல அந்த பரிகாரம் செய்யணும்னு சொல்லி நீங்கள் ரெகுலராக வழிபாடு செய்ய செய்ய தான் அது மாறுமே தவிர, 2 நாள் செஞ்சேனப்பா நீ சொன்ன மாதிரி 2 நாள் செஞ்சேன் நல்லா இல்லை, 2 நாளில் என்னங்க நல்லா வந்துட போகுது? சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். ஒரு 2 இட்லி சாப்பிட்டா வயிறு நிறையுமா? நிறையாது. நம்மளுக்கு தேவை ஒரு 10 இட்லி 10 இட்லி சாப்பிட்டா தான் வயிறு நிறையும். இதான கான்செப்ட். அப்போது நீங்கள் வந்து அந்த தெய்வங்களை வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும்போது நீங்கள் பிறந்த நாள்லேருந்து இறக்கும் வரை அந்த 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 வழிபாடு நீங்கள் செய்யணும். அதான விதி. அந்த வழிபாடு முறைகளை நீங்கள் கரெக்டாக உங்கள் முன்னோர் வழிபாடு, திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது, அவங்களுக்கு வந்து படையல் போட்டு வழிபாடு செய்கிறது, என்னென்ன வழிபாடு முறைகள் இருக்கோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழிபாடு முறை செய்வாங்க. உங்களுக்கே ஒரு வழிபாடு முறை அப்படிங்கிறது வந்து மைண்டில் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த வழிபாடு செஞ்சால் நல்லா இருக்குமே, நம்ம தாத்தாவை எப்படி கும்பிடலாமே, பாட்டி இப்படி கும்பிடலாமே, நம்ம அப்பாவை எப்படி கும்பிடலாமே, நம்ம சித்தப்பாவை இப்படி கும்பிடலாமே, நம்ம வீட்டில் இறந்து குழந்தை அந்த குழந்தை எப்படி கும்பிடலாமே, இப்படி உங்களுக்குள்ளேயே ஒரு பொறி தட்டிக்கிட்டே இருக்கும் அடிக்கடி. அந்த மாதிரி நீங்கள் எப்படி எப்படி உங்கள் மனசுக்கு தோணுதோ அந்த மாதிரி வச்சு அந்த இறந்தவங்களை நீங்கள் நினச்சி நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய, வருஷம் ஒரு முறை தர்ப்பணம் கொடுக்க கொடுக்க, சரிங்களா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உள்பட எல்லாமே நீங்கள் பரிபூரணமாக நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு வந்து இந்த குரு சனி வாழ்நாளில் ஒரு நாளும் தோஷத்தை செய்யாது. அப்படி இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து மேலே ஏறி உயரத்தில் போன மாதிரி இருக்கும், டக்குன்னு புரட்டி போட்டோம். அஷ்டம சனி ஏழரை சனி வரும்போது என்ன ஆகுன்னா புரட்டி கீழே போட்டுரும். அப்புறம் நகையை கொண்டு அடகு வச்சு கடனாகி அதை அடைச்சி வெளியே வரதுக்குள்ளே ஒரு 20 வருஷம் ஓடி போயிடும். அப்போ இந்த 2 பேருக்கு அந்த அமைப்பு இருக்குதா, குரு சனி சம்மந்தப்பட்டிருக்கா, நீங்கள் வந்து முன்னோர்கள் வழிபாடு, உங்கள் வீட்டில் பிறந்து இறந்த வம்ச வழியில் உள்ள முன்னோர்கள் வழிபாடுகளை கரெக்டாக கையில் பிடிச்சி நீங்கள் போய் அப்படி சாமி கும்பிட்டு வீட்டில் ரெகுலராக வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. குரு சனி எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு தோஷத்தை செய்யாது.
தெய்வ வழிபாடு அப்படி எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு சனி சம்பந்தப்பட்ட அமைப்பு எடுத்தீங்கன்னா பழமையான ஒரு கோவிலை இப்போ தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மக்கள் தொகை கூட்டம் கூட்டமாக சாரசாரையாக சாரசாரையாக வந்து உங்களுக்கு வந்து கூட்டம் கூட்டமாக வந்து குமிகிறாங்களா, இந்த மாதிரி கோவிலை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யுங்க, அது யோகம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இப்போ என்னுடைய தெய்வம் சொல்கிறோம்ல, என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவில். அங்கே பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாரசாரையா சாரசாரையாக வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடுவாங்க. இது போல கோவில் திருச்செந்தூர், பழனிமலை, முருகன், சரிங்களா, சுவாமிமலை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோணியம்மன், மருதமலை, சரிங்களா. இப்போ சேலம் எடுத்தீங்கன்னா கோட்டை மாரியம்மன், இப்படி பெரிய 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 கோவில்கள் பழமையான கோவிலாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா குரு சனி எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு தோஷத்தை செய்யாது. சரி, நம்ம தான் பழமையான கோவிலை பார்த்தா வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறோம், அப்போ வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்கறது எனக்கு தோணுது. அப்படி அல்ல, அங்கேயும் வழிபாடு செய்ய வேண்டும், அது இறை வழிபாடு, சரிங்களா. வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடுன்னா கர்ம வழிபாடு. குரு அப்படிங்கிறது இறைவன், சனி அப்படிங்கிறது கர்மம். அப்போ வீட்டில் கர்மமான, வீட்டில் பிறந்து இறந்து கர்ம அமைப்பில் இருக்கிற அந்த தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இறைவன் பொதுவாக இறைவனே வந்து குருவாக இருக்கும் இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த இரண்டு வழிபாடுகளையும் ஒரு போல செய்யும் போது தான் அந்த வாழ்க்கை ஜெயிக்கும். சரி, நான் ஒன்று செஞ்சேன் ஒன்று செய்யலைன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது, அதையும் சொல்லிடுறேன். ஒத்த கால் செருப்பாக நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இடது கால் வலது கால் செருப்பாக செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா இடது கால் செருப்பு போட்டால் தான் செஞ்சால் தான் நீங்கள் போட்டு போக முடியும். ஒரே செருப்பை செஞ்சீங்கன்னா வேஸ்ட்டு, தூக்கி ஓரமாக வைக்கலாம், பிரயோஜனம் இல்லை. அப்போ இரண்டு வழிபாடு முறையிலும் கரெக்டாக கையில் எடுத்துக்கோங்க. இரண்டு தெய்வம், அந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க, இரண்டு தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு குரு சனி சேர்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நகையை அடகு வைக்கணும், கடன் ஆகணும், கஷ்டமாகணும், அந்த மாதிரி அமைப்பு வராது. குழந்தைகளுக்கு வந்து திருமணத்தை தாமதப்படுத்தணும், குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தாமதப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் சனி பகவானுக்கு வராது. அவ்வளோதான். இது நான் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்கும் இருந்து உணர்த்திய விஷயங்கள், சரிங்களா. அப்போ குரு சனி சம்மந்தப்பட்டிருக்கா நான் சொல்கிற இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. குரு பகவான் உங்களுக்கு வந்து, சனி பகவான் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து தோஷம் இல்லாமல் அப்படி பரிபூரணமாக யோகமாக கொடுக்கறதுக்கு அந்த முன்னோர்களும் அந்த இறைவனும் உங்களுக்கு அருள்வான். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.